அந்த கார்னருக்கு பின்னால் நாங்க பார்த்தோம்னு சொன்னா பசுமையான மரங்களுடைய ஒரு தோட்டம் இருக்கும், இன்னைக்கு இருக்குது. போய் பார்த்தோம்னு சொன்னா தெரியும். அந்த தோட்டம் பனு சாயிதான் பேரு. முஸ்லீம்களுடைய முக்கியமான விஷயங்கள், மதீனாவாசிகளுடைய அந்த காலத்தினுடைய முக்கியமான விஷயங்கள் மஷூரா செய்யப்படும் சொன்னா அந்த தோட்டத்தில் உட்கார்ந்து தான் மஷூரா பண்ணுவாங்க. அங்க எல்லாருமே கூடிட்டாங்க. வெளியில ரெண்டு காவலாளிகள் நிக்கிறாங்க ஆயுதத்தை வச்சுக்கிட்டு. அன்சாரிகளை தவிர யாருமே இந்த தோட்டத்துக்குள்ள உள்ள நுழையக்கூடாது இப்போ. ஏன்னு சொன்னா அன்சாரிகளினுடைய முக்கியமான ஒரு ஆலோசனை கூட்டம் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு ரெண்டு பேரும் ஆயுதத்தை வச்சு நிக்கிறாங்க. இந்த மாதிரி அவங்க போடக்கூடிய ஆலோசனை முஹாஜிர்கள் அன்சாரிகளுக்கு மத்தியில ஒரு பெரிய ஒரு விரிசலை உண்டாக்கி முஸ்லிம்களுக்கு மத்தியிலே ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையை உருவாக்கிறோம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன செய்யறாங்க, போறாங்க. அவங்களே உள்ள விட மறக்கிறாங்க. ரெண்டு பேரும் எப்பேற்பட்ட சஹாபி, நீங்க ரெண்டு பேரும் வரக்கூடாது, நீங்க ரெண்டு பேரும் முஹாஜிர்கள் வரக்கூடாது, வெளியே போங்கிறாங்க. எவ்வளவோ கெஞ்சி கூத்தாடி உள்ள போயிடுறாங்க. நீங்க யாரை பார்த்து மறுக்கிறீங்க? அபூபக்கர் எப்பேற்பட்ட மனிதர், அவரையா நீங்க மறுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போய் பார்த்தா இருக்கிற நிலைமையே சரியில்லை. எல்லா அன்சாரிகளும் கொதிச்சு போயிருக்கிறாங்க. நிச்சயமா யாரும் இங்க வந்து என்ன செய்யக்கூடாது, அரசு ஆட்சிக்கு வர முடியாது. நபி வந்தாங்க, அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தோம். முஸ்லீம்கள் வந்தாங்க, அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தோம். எந்த அளவுக்கு சொன்னா சொத்துக்களையே பங்கு வச்சு கொடுத்தோம். இதுக்கு மேல என்ன செய்யறது? இப்ப இந்த ஊரையும் விட்டு கொடுக்கணும்னா எப்படி முடியும்? நபி தான் போயிட்டாங்கல்ல, இந்த ஊரின் அதிகாரம் நமக்கு தான் சொந்தம். இப்படி பேசுனாங்க. மனிதாபிமானம், மனித அடிப்படையில உள்ள உணர்வுகள். கடைசியா சில விஷயங்களுக்கு பின்னால உமர் ரலியல்லாஹு நாசுக்கான பேச்சுக்கு பின்னால சமாதானம் வந்துச்சு. அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா பையத் செய்யப்பட்டாங்க. அபூபக்கர் யார்? முஹாஜிர், அன்சாரி அல்ல. என்ன விரோதமா நினைச்சாங்களோ அதான் நடந்துச்சு. அதுங்க அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலாவுக்கு வேற எந்த ஒரு பேச்சும் பேசாம பையத் செஞ்சு கொடுத்தாங்க. யாரு? அங்க இருந்த அன்சாரிகள் என்ற எதிர்ப்பாளர்கள். அதோட சமாதானம் ஆயிடுச்சு. ஏன் இதை சொல்றோம்னு சொன்னா, அன்சாரிகளுக்கும் முஹாஜிர்களுக்கும் மத்தியில பிரச்சனை வரவே இல்லை. சில நேரங்கள்ல அது தலை தூக்கியது. காரணம், நான் பெரியவனா நீ பெரியவனா, இது சைத்தான் லேசா உண்டாக்குறது. ஆனா அல்லாஹ்வுடைய பெரிய கிருபை, அவர்களிடத்திலிருந்த ஈமானுடைய பிரகாசம் அதை அப்படியே போக்கிருச்சு. இந்த இன வேறுபாடு என்ற இருளை அவர்களிடத்துல ஈமான் இருந்த ஈமானினுடைய பிரகாசம் கொஞ்சம் போக்கிருச்சு. ஆனா இன்னைக்கு ஈமானின் பிரகாசம் கம்மியா இருக்குது, இன வேறுபாடுகள் நம்மகிட்ட அதிகமா இருக்கிறதுனால அந்த இருள் இதை மிகைச்சிருது, ஈமான மிகைச்சிருது. நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஈமான் அதற்கு போராட முடியல, அந்த அளவுக்கு பலகீனமா இருக்கு நம்மள்ட்ட உள்ளது. இப்ப அதே போலதான் பல, இதுக்கு உதாரணமா பல விஷயங்கள் சொல்லலாம். அதே போலதான் ஒரு அவர்களுக்கு மத்தியில இருக்கக்கூடிய ஒரு அந்த, அதாவது நான் பெரியவனா நீ பெரியவனாங்கிற பேச்சுல இன்னொரு விஷயம் இருந்துச்சு. என்னன்னு சொன்னா, ஆரம்ப காலகட்டத்தில் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் பண்ணி வந்த அந்த சஹாபாக்களுக்கும் பிற்காலத்தில் ஹிஜ்ரத் பண்ணி வந்த சஹாபாக்களுக்கும் மத்தியில ஒரு சின்ன வேற்றுமை. நான் பெரியவனா நீ பெரியவனா, நாங்க தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட ஆரம்பமாவே ஹிஜ்ரத் பண்ணி வந்தோம், அப்ப நாங்க தான் உயர்ந்தவங்க, நீங்க எல்லாம் பின்னால வந்தவங்க தான் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு வேறுபாடு சில சஹாபாக்கள்கிட்ட இருந்துச்சு. அதை பத்தி தான் இப்ப சொல்ல போறோம். அபூ மூசா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு இப்ப ஹிஜ்ரத்னு வரும்போது மூணு இடங்களுக்கு, பல இடங்களுக்கு ஹிஜ்ரத் பண்ணி போனாங்க. முக்கியமா மதீனாவுக்கு ஹிஜ்ரத் பண்ணி போனாங்க. ஆனா அதுக்கு முன்னால ஹிஜ்ரத் பண்ணி போன சஹாபாக்கள் நம்ம நினைக்கிற மாதிரி அபிசீனியாவுக்கு மட்டும் போல, ஹபஷாவுக்கு மட்டும் போல, மாறாக யமனுக்கும் போனாங்க. யமனுக்கு போன சஹாபாக்களும் இருக்கிறாங்க. சில பேர் யமனுக்கும் என்ன செஞ்சாங்க, ஹிஜ்ரத் பண்ணி போனாங்க. அப்படி போனவர்களிலே ஏறக்குறைய 53 பேர் 54 பேர் யமன்ல இருக்கிறாங்க. அவர்களில் இருந்தவங்க யாருன்னு சொன்னா அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு. அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அங்க யமன்ல இருக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது என்ன செய்யறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு போயிட்டாங்கன்னு கேள்விப்பட்ட உடனே அந்த 53 பேர் சேர்ந்து ஒரு படகுல ஏறி போய்கிட்டு இருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய நாட்டத்தை பாருங்க. போய் ஜித்தாவுடைய கடற்கரையில இறங்குறதுக்கு பதிலாக அந்த படகு பாய்மர கப்பல் தானே, காத்து எந்த பக்கம் அடிக்குதோ திருப்பி விட்டுரும். இந்த காலத்துல உள்ள மாதிரி ஒரு மேப்பை வச்சு கொண்டு சரியான பிளான் பண்ணி கரெக்டாக போய் சேர்ற மாதிரிலாம் கிடையாது. அந்த காலத்துல கரெக்டாக போய்கிட்டு இருப்பாங்க. காற்று வேற பக்கம் அடிச்சிச்சின்னு சொன்னா எங்கிட்டாவது திருப்பி விட்டுரும், அல்லது நடுக்கடல்ல தத்தளிக்க விட்டுரும். அப்படி ஒரு சூழ்நிலை அந்த காலத்துல. கடலுடைய பயணத்தை முடித்து கொண்டு வெளியே வந்தாதான் அது அதாவது உறுதி, நம்ம வந்து சேர்ந்துட்டோம்னு உறுதி. அது வரைக்கும் பெரும் பெரும் ஆபத்துகள் வரலாம். அப்படி ஒரு சூழ்நிலை. இப்ப யமன்ல இருந்து கடல்ல புறப்படுறாங்க. புறப்பட்டா எங்க போய் சேர்ந்துட்டாங்க தெரியுமா? ஹபஷாவில் போய் சேர்ந்துட்டாங்க, அபிசீனியாவில் போய் சேர்ந்துட்டாங்க. ஏற்கனவே அபிசீனியாவில் முஸ்லீம்கள் இருக்கிறாங்க, இவங்களும் போய் சேர்ந்துடுறாங்க. சேர்ந்த பிறகு ஜாஃபர் இப்னு அபூ தாலிப் ரலியல்லாஹு அன்ஹுடைய தலைமையில இருந்த அந்த சஹாபாக்களோடு இவங்களும் சேர்ந்துக்கிறாங்க. யாரு? அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு போன்ற சஹாபாக்களும் அங்கே சேர்ந்துடுறாங்க. சேர்ந்ததுக்கு பின்னால கடைசியாக ஹிஜ்ரி 7வது வருஷம் அபிசீனியாவில் ரொம்ப சந்தோஷமா தான் இருந்தாங்க, கஷ்டப்பட்டுலாம் பல பட்டு இருக்கல. ஆனாலும் நபி அவர்களோடு இருந்த அந்த சுஹபத்தினுடைய நிலை இல்லை. நபி அவர்களோடு இருந்தா ஒவ்வொரு காலகட்டத்திலும் சூழ்நிலையிலும் எவ்வளவு அழகான வார்த்தைகள் கிடைக்கும், எவ்வளவு அற்புதமான வசனங்கள் அவங்களுக்கு கிடைக்கும். இருந்தாலும் அவங்களுக்கு வரப்போக இருந்த மனிதர்களிடத்தில் அந்த வசனங்களை கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. என்ன நபி அவர்களுக்கு என்ன வஹி இறங்கியிருக்கு, என்னென்ன சட்டங்கள் இறங்கியிருக்கு, அதை கேட்டுக்கிட்டு அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது இப்போ இந்த மாதிரி சஹாபாக்கள் போய் சேர்ந்துடுறாங்க. அதுக்கு பின்னால ஹிஜ்ரி 7வது வருஷம் தான் என்ன செய்யறாங்க, ஜாஃபர் பின் அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் மற்ற சஹாபாக்களும் அதே போல இந்த யமன்ல இருந்து வந்த சஹாபாக்கள் எல்லாரும் என்ன செய்யறாங்க, ஹிஜ்ரி 7வது வருஷம் எங்க வர்றாங்க, இங்க வர்றாங்க, மதீனாவுக்கு வர்றாங்க. மதீனாவுக்கு வந்ததுக்கு பின்னால ஒரு தடவை அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அடிக்கடி ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை சந்திக்க வருவாங்க. ஹப்ஸா யாரு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள்ல ஒரு மனைவி, உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய மகள். அடிக்கடி சந்திக்க வருவாங்க. ஒரு தடவை அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வந்து ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்துல பேசி கொண்டிருக்கும் போது தன்னுடைய மகளை பார்க்கறதுக்காக வேண்டி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீட்டுக்கு வர்றாங்க. ஏமா யாருமா வந்திருக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. கேட்கும்போது ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, அஸ்மா பின்த் உமைஸ் ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹுடைய மனைவி வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்படி சொன்ன உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, அல் ஹபஷியா ஹாதில் பஹரியா ஹாதி, ஓ அந்த கடல் மார்க்கமாக ஹிஜ்ரத் பண்ணி போய் ஹபஷாவில் இருந்தாங்களே அந்த பெண்மணிகள்ல ஒரு பெண்மணியா அப்படின்னு கேட்கிறாங்க. யாரு? உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க. ஆமா. காலத் அஸ்மா, அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்கன்னா, ஆமா நான் அந்த பெண்மணி தான், கடல் மார்க்கமாக பிரயாணம் பண்ணி போய் ஹிஜ்ரத் பண்ணி நான் ஹபஷாவில் இருந்தேன்ல அந்த பெண்ணு தான் நான் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னு சொன்னா அஸ்மா நிறைய இருந்தாங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அடையாளத்துக்காக வேண்டி இப்படி சொன்னாங்க. அவங்க தாத்துல் பித்தாக்கத்தை, அந்த அஸ்மா அபூபக்கர் ரலியல்லாஹு மகள் இருந்தாங்களே அஸ்மா, அவங்க வந்து தாத்துல் பித்தாக்கத்தை ஆயிஷா நாயினுடைய சகோதரி. இப்போ அவங்க வந்து பஹரியா கிடையாது, ஹபஷியா கிடையாது. சரி, இப்போ இவங்க ஹபஷியா பஹரியா, இப்போ இந்த அடையாளத்தை சொல்லி கேட்குறாங்க, நீங்க அந்த பெண்மணியா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அவங்க சொல்றாங்க ஆமா. அவங்க இவங்க வந்து இலக்காரமா நடப்பாங்கன்னு நினைச்சிட்டு சொல்லலை, ஆமான்னு சொல்றாங்க. உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, பாருங்க உமர் எப்பேற்பட்ட மனிதர், உமர் ரலியல்லாஹு அவர்கள் எப்பேற்பட்ட மனிதர். ஆனாலும் அவர்கள் சொன்னது வந்து இன வேறுபாடுகளை காட்டுவதற்காக அல்ல, தங்களுக்கு இருக்கக்கூடிய சிறப்புகளை காட்டுவதற்காக சொல்றாங்க. காரணம் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான்ல, வாம்மா பினியாமத்தி ரப்பிக்க ஃபஹத்திஸ், உங்களுக்கு வழங்கப்பட்ட நியாமத்தை நீங்க எடுத்து காட்டுங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான்ல. அந்த வகையில உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, சபக்னாக்கும் பில் ஹிஜ்ரா ஃபனஹனு அஹக்கு பி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மின்கும். சாதாரண வார்த்தை அல்ல, சொல்லக்கூடியவங்களுக்கு வேண்டா பெரிய பெருமையா இருக்கலாம் அது, ஆனா அதை கேட்கக்கூடியவங்களுக்கு அது சாதாரண வார்த்தை அல்ல, மிகப்பெரிய வேதனை உண்டாக்கும். காரணம் என்ன? ஆனா வேதனை உண்டாக்குறதுக்காக அவங்க சொல்லலை. அவங்க சொல்றாங்க, சபக்னாக்கும் பில் ஹிஜ்ரா, ஹிஜ்ரத் விஷயத்துல முதன் முதலாக நபி அவர்களின் பக்கம் ஹிஜ்ரத் பண்ணி வந்த முக்கியமான சஹாபாக்கள்ல நாங்க தான் முக்கியமானவர்கள். நபி அவர்களுடைய உத்தரவுக்கு இணங்க நபி அவர்களோடு ஹிஜ்ரத் பண்ணி போனது, மதீனாவுக்கு ஹிஜ்ரத் பண்ணி வந்ததுல வந்து முன்னோர்களாகியவர்கள் நாங்கள் தான், நாங்க தான் உங்களை விட முந்தி ஹிஜ்ரத் பண்ணி வந்தோம் அப்படிங்கிறாங்க. ஃபனஹனு அஹக்கு பி ரசூல், அதோடு நிறுத்திட்டா பிரச்சனை இல்லை. இன்னொரு வார்த்தையும் சொல்றாங்க, எனவே இந்த சிறப்பை அடிப்படையாக கொண்டு உங்களை விட ஹபஷாவுக்கு போனீங்கல்ல, அத்தகைய உங்களை விட மதீனாவுக்கு வந்த நாங்கள் தான் ரசூலுக்கு ரொம்ப நெருக்கமானவர்கள், ரொம்ப நெருக்கமானவர்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ரொம்ப உகப்பானவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. காரணம் என்னன்னு சொன்னா, ஹிஜ்ராங்கிற ஒரு வணக்கத்தை நாங்க தான் முதல்ல செஞ்சோங்கிறாங்க. ஆனா அடிப்படையில பார்த்தா இவங்களை விட அவங்க செஞ்சாங்க ஹிஜ்ராவே. ஆனா அவங்க வந்து ஹபஷாவுக்கு போனாங்க, இவங்க மதீனாவுக்கு வந்ததை மட்டும் பேசுறாங்க. உடனே அந்த அம்மாவுக்கு வந்த கோபம் இருக்குதே, அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா, மார்க்கத்தினுடைய உணர்ச்சி, ஃபகலபத், கடுமையான கோபப்படுறாங்க. வக்காலத் சொல்றாங்க, நம்ம பெண்களுக்கெல்லாம் இந்த மாதிரி விஷயத்துல கோபம் வராது, ஆனா எப்பேற்பட்ட வைராக்கியம்ங்கிறது பெண்களுக்கு உரிய ஒரு தன்மை, அது வேற விஷயம். அந்த வைராக்கியத்தின் அடிப்படையில மார்க்கத்தை கொண்டு வந்து நுழைக்கிறாங்க பாருங்க. சொல்றாங்க, கல்லா வல்லாஹி அப்படி அல்ல உமரே, இப்படி ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்கல்ல, அல்லாஹ் மீது சத்தியமாக சொல்கிறேன், குந்தும் மா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுத்இமு ஜாயிஅக்கும் வ யஇலு ஜாஹிலக்கும் வ குன்னா ஃபீ தாரில் புஅதாஇல் புகலா பில் ஹபஷா. உமரே, என்ன பேசுறீங்க, என்ன பேசுறீங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நீங்க ஆரம்ப காலகட்டத்தில் மதீனாவுல இருந்தீங்க, கஷ்டப்பட்டீங்களா? நீங்க ரொம்ப இன்பமா இருந்தீங்க, நீங்களும் சாப்பிட்டீர்கள். உணவு இல்லாதவர்களுக்கு சாப்பாடு கொடுக்கக்கூடிய அளவுக்கு உங்களிடத்திலே இது இருந்த அத வசதி இருந்தது. அது மட்டுமல்ல, நீங்களும் உபதேசத்தை நபியிடத்திலே கேட்டீர்கள். உங்களுடைய உபதேசத்தை அறியாத மக்களுக்கும் எடுத்து சொன்னீர்கள். அந்த அளவுக்கு பக்குவத்தை உண்டாக்குறதுக்கு நபி அவர்கள் இருந்தாங்க. ஆனா நாங்க இருந்தது எப்படிப்பட்டது தெரியுமா? அறியாமை மண்டி கிடந்த, நபியை விட்டும் தூரமாக இருந்த ஒரு கிறிஸ்துவ நாட்டிலே உட்கார்ந்திருந்தோம். நாங்களும் ஒரு அகதிகளா இருந்தோம். எங்களுக்கு அடைக்கலம் கொடுக்கறதுக்கு அந்த நாடு முன் வந்துச்சு. ஆனா யார் எங்களுக்கு வந்து சம்பாத்தியம் கொடுப்பா? வேற நாடு, வேற நாடு தான், அரபு நாடு அல்ல அது. அப்ப நாங்க எவ்வளவு பெரிய கஷ்டப்பட்டோம். அது மட்டுமல்ல, நபி அவர்களின் பிரிவு அது சாதாரண விஷயம் அல்ல. உபதேசத்தை நாங்க கேட்க முடியல, யாருக்கும் சொல்லவும் முடியல. நாங்களே இல்மு விஷயத்துல ரொம்ப பசியா இருந்தோம், உணவு விஷயத்திலும் பசியோடு இருந்தோம், இல்மு விஷயத்திலும் பசியோடு இருந்தோம். இவ்வளவு பெரிய தியாகம் பண்ணிக்கிட்டு நாங்க இருந்தோம். இதை போய் நீங்க சாதாரணமா நீங்க நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. வாய்முல்லா, அல்லாஹ் மீது சத்தியமா சொல்றேன், லா அத்துஇமு தாமன், ஒரு பருக்கை உணவு கூட இனிமே சாப்பிட மாட்டேன். எப்படி ஒரு சத்தியத்தை சொல்றாங்க பாருங்க. வாய்முல்லா, அல்லாஹின் மீது சத்தியமா சொல்கிறேன், ஒரு பருக்கை உணவு கூட, ஒரு கவல உணவு கூட சாப்பிட மாட்டேன். வலா அஷ்ரபு ஷராபன், ஒரு மீட்டர் தண்ணீர் கூட குடிக்க மாட்டேன். எதுவரை தெரியுமா? ஹத்தா அது குரமா குல்தலி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உமரே, நீங்க சொன்ன இந்த கடுமையான வார்த்தையை ரசூலுல்லாஹ்ட்ட போய் சொல்லுவேன். சொல்லி அவங்க என்ன அதுக்கு வந்து பதில் சொல்றாங்கன்னு கேட்கிற வரைக்கும் நான் சாப்பிட மாட்டேன், குடிக்க மாட்டேன். நான் சாப்பிடவும் மாட்டேன், குடிக்கவும் மாட்டேன். எப்பேற்பட்ட கடுமையான வார்த்தை சொல்லிட்டு நேரா போறாங்க. வனஹ்னு குன்னா நுஉதா வனகாஃபு. உமரே, நாங்க என்ன சாதாரணமாக இருந்தோம்? நோவினைப்படுத்தப்பட்டோம், அச்சுறுத்தப்பட்டோம், பயந்துகிட்டு இருந்தோம். என்னதான் நாங்க வந்து அந்த அரசாங்கத்தால் பாதுகாப்பு வழங்கப்பட்டாலும் பொதுமக்கள் எங்களுக்கு எதிராக தானே இருந்தாங்க. எப்படி எங்களால் நிம்மதியா இருக்க முடியும்? சொந்த பந்தங்கள்லாம் எங்கேயோ இருக்கும்போது அகதிகளாக வாழக்கூடிய நாங்க அந்த ஊர்ல எப்படி நாங்க சந்தோஷமா இருக்க முடியும்? பயந்தவர்களாக நோவினைகளை தாங்கி கொண்டு வாழ்ந்த எங்களை பத்தி இப்படி சொல்லிட்டீங்க. வஸஅதுகுரு தாலிக லி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த விஷயத்தை எல்லாம் நபிட்ட போய் நான் சொல்லதான் போறேன். வஸலுஹு, இதுக்கு ஒரு பதிலை நான் கேட்காம இருக்க மாட்டேன். வல்லாஹி லா அக்திபு வலா அஸீகு வலா அரி வலா அஸீது.
நிச்சயமாக நான் இது விஷயத்திலே பொய் சொல்ல மாட்டேன், உண்மையை நபி அவர்களுக்கு சொல்லுவேன். இது விஷயத்திலே எந்த ஒரு மனமுரண்டுக்கும் இடம் இல்லை. நபி அவர்களிடத்தில் சொல்லி கேள்வி கேட்பேன். ஃபலம்மா ஜா அந்நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி அவர்கள் ஹப்ஸா நாயினுடைய வீட்டுக்கு வர்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரத்தில் யதார்த்தமா ஹப்ஸா நாயினுடைய வீட்டுக்கு, மனைவி வீட்டுக்கு வர்றாங்க. வந்த உடனே அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா உணர்ச்சி பெருக்கால், யா நபி அல்லாஹ், யா நபி அல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, இன்ன உமர், இந்த உமர் இருக்கிறாரே, கால கதா வக்கதா, இப்படி இப்படிலாம் சொல்லிட்டார் யா ரசூலுல்லாஹ், எங்க மனசு தாங்கலே, நாங்க எவ்வளவு பெரிய தியாகம் பண்ணி ஹபஷாவில் வாழ்ந்தோம், ஆனா இதையெல்லாம் ரொம்ப மட்டமாக்கிட்டாரு அவரு, அவங்க செஞ்சதுதான் பெரிய தியாகமா நினைக்கிறாரு, நாங்கெல்லாம் ரெண்டாம் தரம் என்று சொல்கிறார்கள், ஆனால் இவர்கள் தான் உங்கள் விஷயத்தை முதல் தரம் என்று நினைக்கிறார்கள் யா ரசூலுல்லாஹ் என்று சொன்னவுடன் நபி அவர்கள் அமைதியா கேட்டாங்க, மா குல்தி லஹு, அஸ்மா நீ என்ன சொன்னாய், நீ என்ன பதில் சொன்னாய்? உடனே அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், குல்து லஹு கதா வ கதா, யா ரசூலுல்லாஹ் நான் அவர்கிட்ட சொன்னேன், இது விஷயத்தை ரசூலுல்லாஹ்ட்ட போய் சொல்லி நபி அவர்கள் என்ன பதில் சொல்றாங்கன்னு கேட்கிற வரைக்கும் நான் சாப்பிட மாட்டேன் குடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வந்திருக்கிறேன் நான், அதனால இதுக்கு என்ன பதில் நீங்க சொல்லுங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லைஸ பி அஹக்கிம் பி மின்கும் அஸ்மா, லைஸ பி அஹக்கிம் பி மின்கும், எனக்கு உங்களை விட மிக நெருக்கமானவர்கள் வேறு யாரும் இல்லை, உங்களை விட மிக நெருக்கமானவர்கள் வேறு யாரும் இல்லை. வலஹு வலி அஸ்ஹாபிஹி ஹிஜ்ரத்துன் வாஹிதா. அறிவுபூர்வமான பேச்சை பேசுறாங்க பாருங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வலஹு வலி அஸ்ஹாபிஹி ஹிஜ்ரத்துன் வாஹிதா, உமருக்கும் உமருடைய தோழர்களாகிய மற்றவர்களுக்கும் மதீனாவுக்கு மட்டும் ஹிஜ்ரத் பண்ணி வந்தவர்களுக்கும் ஒரு ஹிஜ்ரத்தினுடைய பாக்கியம் தான் கிடைச்சிச்சு, ஒரு ஹிஜ்ரத்தினுடைய பாக்கியம் தான் கிடைச்சிச்சு. ஆனால் வலக்கும் அன்தும், வலக்கும் அன்தும் அஹ்லு சஃபீனத்தி ஹிஜ்ரத்தானி, படகின் மூலமாக பிரயாணம் பண்ணி கடல் மார்க்கமாக ஹிஜ்ரத் பண்ணி போனீங்களே நீங்கள், உங்களுக்கு ரெண்டு ஹிஜ்ரத் கிடைச்சிருக்கு, ரெண்டு ஹிஜ்ரத்தினுடைய நன்மை கிடைச்சிருக்கு. ஹபஷாவுக்கும் போனீங்க, மதீனாவுக்கும் ஹிஜ்ரத் பண்ணி வந்திருக்கிறீங்க, ரெண்டு ஹிஜ்ரத்தை ஒரே வாழ்க்கையில பின்பற்றக்கூடிய பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்திருக்கிறான் அப்படின்னு சொன்னாங்க. உடனே காலத் இதை வந்து சும்மா விடல, அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா என்ன செய்யல, சும்மா விடல. இது வந்து ஒரு முடிவு. ஆனா இதுக்கு முன்னால ரொம்ப தடவை இது புகஞ்சுக்கிட்டே இருந்திருக்கு. அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கிறாங்களே, யமனிலிருந்து வந்தவங்க, அவங்க ஒரு 50 பேரு, இவங்க வேற ஒரு எத்தனையோ, அதாவது நூற்றுக்கணக்கான பேரு. இவர்கள் எல்லோரையும் அந்த சஹாபாக்கள் என்ன செய்யறது, நீங்கள்லாம் ரெண்டாம் தரம் தான், லேட்டாக தான் வந்திருக்கிறீங்க மதீனாவுக்கு, நாங்கள் தான் முதல் தரம், நாங்கள் முதல்ல ஹிஜ்ரத் பண்ணி வந்துட்டோம், ரசூலோடு நாங்கள் ரொம்ப நாளாக இருந்துகிட்டு இருக்கிறோம், நீங்கள் இப்போ தான் நபியை வந்து தெரிஞ்சிருக்கீங்க, அதனால் உங்களுக்கு கிடைக்காத பாக்கியம் எங்களுக்கெல்லாம் கிடைச்சிருக்கு, நாங்கள் தான் முதல் அந்தஸ்து, நீங்கள் ரெண்டாவது அந்தஸ்து, இப்படிங்கிற மாதிரி பேசின பேச்சு இருக்குதே, ரொம்ப காலமாக நடந்துகிட்டு இருக்குது. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய செவிக்கு இது போகலை. ஆனால் ஒரு பெண்மணியாகிய அஸ்மாவுடைய உணர்ச்சி நபி அவர்கள் வரைக்கும் கொண்டு போய் சேர்க்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த வார்த்தையை கேட்டுட்டு அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா என்ன செய்யறாங்க தெரியுமா?
இவ்வளவு காலமாக இந்த வார்த்தைகளை கேட்டுட்டு நம்ம ரெண்டாம் தரம் தான் போல அப்படின்னு பொறுமையா இருந்தாங்கல்ல, அவங்க எல்லாரையும் ஒன்னா கூப்பிடுறாங்க. அபு மூசாவையும் கூப்பிடுறாங்க. உமர் இப்படி சொல்லிக்கிட்டு இருந்தாங்கல்ல, இந்த மக்கள்லாம் இப்படி சொல்லிக்கிட்டு இருந்தாங்கல்ல, இப்ப கேட்டுக்கிறங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நம்ம ரெண்டு ஹிஜ்ரத்துக்குரியவர்கள், ஒரு ஹிஜ்ரத்தினுடைய உரியவர்கள் இல்ல, ரெண்டு ஹிஜ்ரத்தினுடைய பாக்கியத்தை பெற்றவர்கள். எனவே அவர்களை விட நபி அவர்களுக்கு முதல் தரமானவர்கள் நாம் தான் என்ற விஷயத்தை சொன்ன உடனே இந்த இனம் இருக்கு பாருங்க, ரெண்டு ஹிஜ்ரத் பண்ணி போன இனம் அடிக்கடி வந்து அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள்ட்ட இந்த ஹதீஸை கேட்டு கேட்டு ஆனந்தப்படுவாங்களாம். அந்த அளவுக்கு உணர்ச்சி பூர்வமான ஒரு நல்ல முடிவுக்கு வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அறிவுபூர்வமான ஒரு பெண்மணியாக அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதை இந்த வரலாற்றை நாம் பார்க்கிற போது தெரிந்து கொள்ள முடிகிறது. அது மட்டுமல்ல, அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வரலாறு இன்னும் விரிகிறது. அவர்கள் பெரும் பெரும் தியாகத்திற்குரியவர்கள். ஒரு விஷயத்தை சொல்லி முடிச்சுக்கிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் தர்பியத் செய்யப்பட்டவர்கள். ஒரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்களோடு அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா ரொம்ப நெருக்கமா இருப்பாங்க. தன்னுடைய வீட்டில் ஒரு உணவை செஞ்சுக்கிட்டு அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய வீட்டுக்கு வர்றாங்க. வரும்போது ஒரு பாத்திரம் தான் அங்கே இருக்குது. அந்த பாத்திரத்தில் என்ன செஞ்சிடறாங்க, அந்த பாத்திரத்தை கொண்டு போய் கொடுத்த உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட என்ன செய்யறாங்க, அதை நபி அவர்கள் வந்த உடனே இது அஸ்மா கொண்டு செஞ்சு கொண்டு வந்திருக்கிறாங்க, யார ரசூலுல்லாஹ் இதை சாப்பிடுங்கன்னு சொல்றாங்க. ஒரு பாயாசம் மாதிரி ஒரு உணவு. அதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிட்டுட்டு அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள்ட்ட கையில கொடுக்குறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, இல்லை யா ரசூலுல்லாஹ் நீங்களே குடிங்க, எனக்கு வேணாம், எனக்கு வேணாம் வேணாங்கிறாங்க. அப்போ அஸ்மா ரலியல்லாஹு தஆலா திரைமறைவுல இருந்துட்டு சொல்றாங்க, ஆயிஷா உனக்கு கிடைச்சிருக்கக்கூடிய பாக்கியம் பெரிய பாக்கியம், நபியினுடைய வாய் வச்ச இடத்துல குடிக்கிறதுக்கு உனக்கு கொடுத்து வைக்கணுமே, மறுக்காதே. நபி அவர்கள் கொடுக்கறத மறுக்கிறது அவ்வளவு நல்லதல்ல, அவங்களுடைய கையை தட்டி விட்டுறாதே. அல்லாஹ் தஆலா கொடுக்கறது எனக்கு வேணாம் வேணாம்னு சொல்லுவோம் நம்ம. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்குறாங்கன்னா அவ்வளோ பெரிய அருட்கொடை, அதை கொடுக்கறத மறுக்காதே அப்படின்ற உடனே அன்னை ஆயிஷா உணர்றாங்க. உணர்ந்துட்டு அதை வாங்கி அவங்களும் சாப்பிட்றாங்க. சாப்பிட்ட உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஆயிஷா உனக்கு இந்த பாக்கியம் கிடைக்கிறதுக்கு அஸ்மா தான் காரணம். காரணம் நீ வேணாம்னு சொன்ன, நீ தட்டி விட்டுறாதேன்னு அந்த அஸ்மா சொன்னாங்க, அதனாலதான் நீ இப்ப சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற, அதனால அவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்து சாப்பிடு நீ அப்படிங்கிறாங்க. நீனே கிடைச்ச பாக்கியம் போதும், நம்மளுக்கே ரசூலுல்லாஹ்வுடைய பரக்கத்து கிடைச்சா போதும்னு சொல்லிட்டு நீ என்ன செஞ்சிடாதே, எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சிடாதே. அந்த அஸ்மா தான் கேட்டு வாங்கி தந்தாங்க, அதனால நீ அவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்து சாப்பிடு அப்படிங்கிறாங்க. உடனே அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா என்ன செய்றாங்க, போய் அஸ்மாட்ட கொடுக்குறாங்க. அஸ்மா நீங்களும் சாப்பிடுங்க. இல்லை இல்லை எனக்கு வேணாம், எனக்கு அவ்வளோ நான் இதை விருப்பப்படலை, நீங்க சாப்பிடுங்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க திரைமறைவுல நின்றுக்கிட்டு, அஸ்மா பொய்யையும் உண்மையும் கலந்து பேசாதே, பொய்யையும் உண்மையையும் கலந்து பேசாதே. யா ரசூலல்லாஹ், அஸ்மா கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், எனக்கு பிரியமான ஒரு பொருளை எனக்கு பிடிக்கவில்லை என்பதும் பொய்யா என்று கேட்டார்கள். எனக்கு பிரியமான பொருள் தான், ஆனா நான் அதை விட பிரியமா நினைக்கிறது என்னன்னு சொன்னா, நான் சமைச்சு கொண்டு வந்த உணவை நீங்க சாப்பிடணும்னு நினைக்கிறேன், அதனால எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்றேனே தவிர எனக்கு அந்த உணவு ரொம்ப விருப்பமானதுதான், ஆனாலும் அதை விட விருப்பம் என்னன்னு சொன்னா அதை நீங்க ரெண்டு பேரும் சாப்பிடணும், அதனாலதான் விருப்பம் இல்லைன்னு சொன்னேன். விருப்பமான பொருளை விருப்பம் இல்லைன்னு சொல்றது ஒரு பொய்யா அப்படின்னு கேட்டாங்க. நம்ம கூட விருந்தாளி வீட்டுக்கு போறோம், இப்பதான் சாப்பிட்டு வந்தேன்னு சொல்றோம், சாப்பிட்டுருக்க மாட்டோம். இப்பதான் டீ சாப்பிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லுவோம், சாப்பிட்டுருக்க மாட்டோம். அதே போல எனக்கு இல்லை, எனக்கு ஒரு வயிறு மாதிரி ஒரு மாதிரி இருக்கு, நீங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றோம். அப்ப அது வந்து உண்மையிலே வயிறு நல்லா தான் இருக்கும். காரணம் என்னன்னு சொன்னா அங்க உணவு பற்றாக்குறையினுடைய நிலைமை இருக்கு, அதனால அவர் வந்து அது காரணம் காட்டி தள்ளுபடி பண்றது நினைப்பாரு. ஆனா இப்படி சொல்லுவதும் பொய். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்துல சொன்னாங்க, அஸ்மா, உண்மையையும் பொய்யையும் கலந்து பேசாதே. அஸ்மா ரலியல்லாஹு தஆலா கேட்டார்கள், விரும்பக்கூடிய பொருளை விருப்பமில்லை என்று சொல்வதும் பொய்யா யா ரசூலல்லாஹ்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆம், விரும்பக்கூடிய பொருளை விருப்பமில்லை என்று சொல்வதும் பொய் தான். ஒவ்வொரு பொய்யும், சின்ன பொய்யும் அந்த பட்டியலிலே பொய்யாகவே எழுதப்படும் என்று சொன்னார். அதற்கு பிறகு அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா விளையாட்டுக்கு கூட எந்த பொய்யும் சொல்வதாக இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தர்பியத்தின் காரணத்தினால் நபி அவர்களுடைய சபையிலே இருந்து வாழ்க்கையிலே கூட இருந்து அவர்களுடைய வளமான உபதேசங்களுக்கு உரியவர்களாக வாழ்க்கை நடத்திய சஹாபி தோழர்களும் தோழியரும் இருக்கிறார்களே, அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையை அல்லாஹு தஆலா இந்த சமுதாயத்திற்கு முன்னோடியான வாழ்க்கையாக நமக்கு அறிமுகப்படுத்துகிறான். காரணம், நபியினுடைய அந்த பயிற்றுவிப்பு என்பது அவ்வளவு அற்புதமான பயிற்சியாக இருந்தது. அந்த பயிற்சியிலே வளர்ந்தவர்கள் தான் நபி தோழர்கள் தோழியர்கள். அவர்களுடைய வரலாறுகள் நமக்கு சிறந்த படிப்பினைகளை வழங்க வேண்டும். அல்லாஹு தஆலா அந்த சிறந்த படிப்பினைகளை நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இந்த அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய வரலாறு இன்னும் தொடரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் நல்லருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். அல்லாஹும்ம அரினல் ஹக்க ஹக்கன் வர்சுக்னா இத்திபாஅஹு வ அரினல் பாத்தில பாத்திலன் வர்சுக்னா இஜ்தினாபஹ. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன் நார். ஸல்லி வ சல்லிம் அலா ரசூலிக சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم. السلام عليكم.
யாரோ அத்தை பேச்சு.
அது மாதிரி வாசம். அந்த பையன் ஊருக்கு போயிட்டாங்க.